ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகிடுச்சு. அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. வெறும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு இப்போ அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சிம்பிளான தட்டைப்பயிர் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு செய்கிற மாதிரி பிகினர்ஸ் கூட வச்சிடலாம். இப்போ அது கூட தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள். இப்போ அதிகமாக மசாலா நம்ம சேர்க்காம தான் நமக்கு நல்லா கம்மியான பொடி போட்டு தான் இன்றைக்கி நம்ம குழம்பு வைக்கிறோங்க. தேங்காய் கூட அரைச்சி ஊற்றலை. இது பிகினர்ஸ் கூட வைக்கலாம். காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு காய் இருந்தாலும் போதும், கத்திரிக்காய் மட்டும் இருந்தால் கூட இந்த மாதிரி நம்ம தட்டைப்பயிர் குழம்பு வைக்கலாம். இப்போ புளித்தண்ணி கரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் தட்டைப்பயிர் வேக வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தட்டைப்பயிர் எல்லாருக்கும் வேக வைக்க தெரியுங்களா, அதனால நான் வீடியோவில் காட்டலை. இப்போ கலந்து விட்டுக்கலாம். விருப்பப்பட்ட இன்னொரு கால் கிளாஸ் தண்ணி கூட நமக்கு சேர்த்துக்கலாம். கொதித்து வரும்போது இவ்வளோ குழம்புனாலும் நமக்கு வேணும். இப்போ மசாலா எல்லாம் தண்ணி சேர்க்கும், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. இப்போ அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம குழம்பு சிம்மில் போட்டோம் எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, அருமையான சிம்பிளான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை subscribe பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.